மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 19 வயதிற்குட்பட்ட உலக கிண்ண போட்டிகள் சிம்பாப்வேயில் கடந்த மாதத்திலிருந்து ஆரம்பமாகி நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினத்தில் இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணியும் இங்கிலாந்து 19 வயதுக்குட்பட்ட அணியும் நேற்றைய தினத்தில் இறுதிப் போட்டியில் மோதியிருந்தது குறிப்பிடத்தக்கது. நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான அருண் ஜோர்ஜ் மற்றும் சூரியவன்ஷி ஆகிய இருவரும் ஆட்டங்கள் முடிந்திருந்த வழக்கில் அருண் ஜோர்ஜ் எதிர்பார்க்காத வண்ணம் 9 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து ரசிகர்களுக்கு மாற்றம் அளித்திருந்தார். ஆகவே 20 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. இரண்டாவது விக்கெட்டுக்காக அணியின் தலைவர் ஆயுஷ் மாத்ரே மற்றும் சூரியவன்ஷி ஆகிய இருவரும் ஜோடி சேர்ந்து 90 பந்துகளில் 142 ஓட்டங்கள் அதிரடியான துடுப்பாட்டத்தை வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஆயுஷ் மாத்ரே 51 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 53 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்காக வேதான் திரிவேட்டி மற்றும் சூரியவன்சி ஆகிய இருவரும் இணைந்து 39 பந்துகளில் 89 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதில் சூரியவன்சி 80 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 15, 6 ஓட்டங்கள் 15, 175 ஓட்டங்கள் வான வேடிக்கை காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ஆட்டம் இழக்கும் போது 25.3 பந்து வீச்சில் 251 ஓட்டங்களை பெற்றிருந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்காக அவர் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக வேதன் திரிவெட்டி 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் 36 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஆறாவது விக்கெட்டுக்காக அம்ரிஷ் மற்றும் அபிஜன் குண்டு ஆகிய இருவரும் 51 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெற்றிருந்த வழங்கில் அம்ரிஷ் 4 ஓட்டங்கள் 2 இடங்களாக 18 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அபிஜன் குண்டு 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டம் 1 இடங்களாக 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க கிலான் பட்டேல் 3, அனில் பட்டேல் 5, கனிஷ் சௌஹான் 20 பந்துகளில் இறுதி நேரத்தில் அதிரடி காட்டியிருந்தார். 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டம் 1 இடங்களாக 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காது. ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி 9 விக்கெட்டுகள் இழந்து 411 ஓட்டங்கள் இமாலய இலக்கை அடைந்திருந்தது. இறுதிப் போட்டியில் பெறப்பட்ட ஒரு அதிகூடிய ஓட்டமாகும். நேற்றைய தினத்தில் இது சாதனையாக மாறியிருந்தது. இங்கிலாந்து 19 வயதுக்குட்பட்ட அணி சார்பாக மின்டோ 3 விக்கெட்டுகள், மோர்கன் கிரீன் மற்றும் இருவரும் தலா 2 விக்கெட்டுகளையும் லாங்ஷாட் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து 19 வயதுக்குட்பட்ட அணி உலக கிண்ணத்தை கைப்பற்ற வேண்டுமென்றால் 412 இமாலய இலக்கை நிர்ணயித்த இந்திய அணிக்காக எதிராக துடுப்படுத்த ஆட வந்திருந்தார்கள். ஆகவே பேன் டவுக்கின் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 66 ஓட்டங்களும் பெற்று கொடுத்த ஆட்டம் இழக்க பேன் மேயர்ஸ் 28 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 45 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தது. அணியின் தலைவர் தோமஸ் ரீவ் 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 31 ஓட்டங்கள். அதிகப்படியாக போல்கர் நேற்றைய தினத்தில் அதிரடி காட்டிய இந்திய அணிக்கு சவாலான துடுப்பாட்ட வீரராக மாறியிருந்தார். இவருடைய துடுப்பாட்டத்தில் 4 ஓட்டங்கள் 9, 6 ஓட்டங்கள் 7 அடங்களாக அதிகப்படியாக 115 ஓட்டங்கள் இறுதிப் போட்டியில் சதத்தை பட்டுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்துவீச்சாளர் சிறப்பாக செயற்பட்டதன் காரணமாக 40.2 பந்துவீச்சில் சகல விக்கெட்டுகளையும் 311 ஓட்டங்களுக்கு இங்கிலாந்து 19 வயதுக்குட்பட்ட அணி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே 111 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக 16 தடவைகள் இறுதிப் போட்டிக்கு வருகை தந்த இந்திய அணி 6 போட்டிகள் 6 தொடர்களை கிண்ணங்களை சுவீகரித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 19 வயதுக்குட்பட்ட உலக கிண்ணங்களை 2000 ஆண்டு முகமது கைப் தலைமையிலான இந்திய அணி கிண்ணத்தை சுவீகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக விராட் கோலி தலைமையிலான அணி 2008ஆம் ஆண்டும் கிண்ணத்தை சுவீகரித்திருந்தது. அதன் பின்னதாக 2012ஆம் ஆண்டு உம்கல் சாந்த் தலைமையிலான இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி 2012ஆம் ஆண்டும் கிண்ணத்தை கைப்பற்றியதோடு 2018ஆம் ஆண்டு பிருத்வி ஷா தலைமையிலான இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி கிண்ணத்தை கைப்பற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக 2022ஆம் ஆண்டு யாஸ்தூல் தலைமையிலான இந்திய அணி கிண்ணத்தை சுவீகரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது 2026ஆம் ஆண்டு ஆயுஷ் மத்ரே தலைமையிலான இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி உலக கிண்ணத்தை கைப்பற்றிருக்கிறது. ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரையில் 6 கிண்ணங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இதுவரை. உலக கிண்ணங்களை 20 அதாவது 19 வயதுக்குட்பட்ட அணி சார்பாக கிண்ணங்களை சுவீகரித்திருக்கிறார்கள் 6 தடவைகள். ஆஸ்திரேலிய அணி 4 தடவையும், பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரை 2 தடவையும், இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகள், பங்களாதேஷ் ஆகிய அணிகள் ஒவ்வொரு தடவையும் கிண்ணங்களை சுவீகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டித் தொடரை பொறுத்தவரை இறுதிப் போட்டிகள் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டமாகும். இந்த போட்டி தொடர்களில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டமாகும். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி 722 ஓட்டங்கள் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இந்திய அணிக்கு இடையிலான ஷார்ஜாவில் நடந்த போட்டி 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் 634 ஓட்டங்கள் பெறப்பட்டதே சாதனையாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பந்துவீச்சாளர் புள்ளி RS Amrish 9 பந்துவர்கள் 56 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், திவிஷ் தேவேந்திரன் மற்றும் கானிஷ் சவுகான் தலா 2 விக்கெட்டுகளையும், கிலான் பட்டேல் மற்றும் ஆயுஷ் மாத்ரே தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு மொத்தமாக இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி உலக கிண்ணங்களில் 38 போட்டிகளில் பங்கேற்று 35 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 3 போட்டிகளில் மாத்திரமே தோல்வி அடைந்திருக்கிறது. 92.1 என்ற அடிப்படையில் சதவீதத்தில் வெற்றிகளை பெற்றிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு, 2020ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டுகளில் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்ததே அந்த தோல்விகளை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினத்தில் இந்திய அணி கிண்ணங்களை பெற்றிருக்கிறது. ஆகவே இறுதிப் போட்டியில் 175 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த சூரியவன்சி நேற்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாகவும் தெரிவாயிருந்தார். குறிப்பிடத்தக்க இறுதிப் போட்டியில், அதாவது இறுதிப் போட்டியில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டமாகும் இது மாறியிருக்கிறது. மொத்தமாக 31 6 ஓட்டங்கள் இந்த போட்டியிலே பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே 175 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வைபவ் சூரியவன்சி நேற்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாகவும் இந்த போட்டித் தொடர் சிறப்பாக செயல்பட்டதாக அவருக்கு போட்டியின் தொடர் ஆட்ட நாயகனுக்கான விருதும் வழங்கப்பட்டது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.